சாண்ட்ரா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. விக்ரமும் வியானாவும் ஓரளவு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டாங்க. அப்புறம் ஓட்டிங் கேம்பெயினில் என்னென்ன நடந்துச்சு, இது எல்லாத்தையும் அப்படி லைனாக இந்த video வில் பார்த்துடலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு ஓட்டிங் கேம்பெயின், அதாவது என்னென்னா வெளியே போய்ட்டு உள்ள அந்த கண்டஸ்டன்ட் கிட்ட நீங்கள் வந்து யாரை வந்து ரெஃபர் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறம்போது அவங்கவுங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு பேர் சொன்னாங்க. அதில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சபரி தான் வந்திருந்தாங்க. எல்லா பேரும் ஒரு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து சபரிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து சபரிக்கு தான் உள்ளே இருக்கிறது படி பார்த்தீங்கன்னா லீடிங்கு சபரியில் தான் இப்போதைக்கு லீடிங்கில் இருக்காருன்ற மாதிரி தெரிய வருது. நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து போயிடலாமா? கானோ வினோத் வெளியே போனதுக்கு காரணம் அரோரா அப்புறம் விக்ரம் சேர்ந்து போட்ட சதின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்து சின்னதாக ஒரு குறும்படமே ஓட்டி காமிச்சிட்டார் நம்ம விஜய் சேதுபதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவராக எடுத்த முடிவுதான்ற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் ரம்யா வந்து நான் அங்கே இருந்திருந்தால் நடக்கவே விட்டுருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அப்புறம் ரம்யாவும் அங்கே தான் இருந்தாங்க. அதெல்லாம் இப்போ தான் பார்த்து தான் உங்களுக்கு தெரியுதா இல்லை ஞாபகம் இல்லையா அதெல்லாம் தெரியல, அதை பற்றி பேச வரல. ஆனால் இப்போ வந்து எல்லாருக்கும் கிளியர் ஆகிடுச்சு, கானோ வினோத் வெளியே போனதுக்கு காரணம் இவங்க 2 பேர் இல்லை, அவ்வளோதான் பாயிண்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபைனல் எவிக்ஷன். இந்த வாரம் எவிக்ஷனில் வெளியே போனது அஃப்கோர்ஸ் நான் எதிர்பார்த்த மாதிரி சாண்ட்ரா தான். எதனாலனா அவங்க தான் இருக்கிறதுலே ரொம்ப வீக்கஸ்ட்டு பிளேயர்ன்ற மாதிரி. அவங்க வரும்போதெல்லாம் நல்லா பில்டப்போடு தான் உள்ளே வந்தாங்க. ஆனால் போக போக வந்து அப்படி இல்லை, அவங்க இருக்கிறதுலே ரொம்ப வீக்கஸ்ட்டு பிளேயராக ஃபீல் ஆனது சாண்ட்ரா. ஆனால் கடைசி வாரம் வெளியே போகிறோமே அப்படின்ட்டு கொஞ்சம் கூட அந்த வருத்தம்லாம் இல்லை. லாஸ்ட்டு வீக் வரைக்கும் இருந்து ஜெயிக்காமல் போகிறோமேன்ட்டு வீட்டுக்கு போகிறத நினச்சி சந்தோஷப்பட்ட ஒரே ஆள் நம்ம சாண்ட்ரா அக்கா தான். ஆனால் ஸ்டார்டிங்கில் அவங்க கேம் பிளே சூப்பராக இருந்துச்சு கொஞ்ச நாளைக்கு. அதுலேயும் அந்த ஹோட்டல் டாஸ்க்கு பிச்சிட்டாங்கோ. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விக்ரமும் வியானாவும் ஓரளவு காம்ப்ரமைஸ் ஆனது. அதாவது அவங்கவுங்க பர்சனல் வந்து சாரி சொல்கிறது thanks சொல்கிறது சொல்லலான்ற மாதிரி சொல்லும்போது விக்ரம் வந்து நான் வந்து நீ என்ன பேசினாலும் நான் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணதில்லை, இருந்தாலும் எதனா நடந்துச்சுன்னா சாரின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வியானாவும் வந்து கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ தான் ஓரளவு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருப்பாங்க. இந்த video வோட விஷயம் அவ்வளோதான். அப்புறம் இன்னொன்று, இந்த கப்பை வந்து யார் அடிப்பா, இந்த தடவை டைட்டில் வின்னர் யார் ஆவாங்க நீ நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டை சொல்லுங்கள். இன்னொரு video வில் சந்திக்கிறேன். Tata, bye, see you.